அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Srivi Laddu's Kitchen என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? வாங்க. தட்டைப்பயிறு அவிச்சு வச்சுருக்கேன், புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு ம ரெண்டு மிளகா, ரெண்டு தக்காளி. செய்முறை போகலாம் வாங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே மஞ்சள் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன். அடுத்து காயம் சின்ன லெமன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். கொதிக்கட்டும் பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு. தட்டைப்பயிரில் வேறு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கிட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கணும். அடுத்து ரெடியாகவும் பார்க்கலாம். அடுத்து அவரைக்காய் பொரியல் பார்க்கலாமா? கடுகு, உளுந்து, பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா வாசத்துக்கு பிறகு பொடி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம், சின்ன வெங்காயம். அவரைக்காய் போடுறேன். அவரைக்காய் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து மூடி வச்சு ரெண்டு தடவை அப்படியே பார்த்துக்கணும். இது வெந்துருச்சு ஓரளவுக்கு. உப்பு மசாலா பொடி எல்லாம் போட்டால் சரியாகும். உப்பு இன்னும் போடலை. பருப்பு போட்டனால முதலே உப்பு போட்டோன்னா வேகாது. தேவையான உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிட்டு போட்டுக்கணும். சாம்பார் பொடியே போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, பொரியல் ரெடி. அடுத்து குழம்பு தாளிப்போம். வச்சுக்கிடணும். கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு அவரைக்காய் பொரியல் ரெடி. தட்டைப்பயிறு புளிக்குழம்பு அவரைக்காய் பொரியல் ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.